அடடடடடே, விகா ஒன்றா பார்க்கும்போது எப்போவுமே ஒரு ஹாப்பியான விஷயம் தான். ஸோ ஈவெண்ட் முடிஞ்சு, அதாவது விகடனோட அவார்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் நடந்திருக்கு, அது பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்படி ஈவெண்ட்டில் வந்து விருதுகள் கொடுக்குறாங்களோ இது மாதிரி சம் கிஃப்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க போல். அவங்க கையில் ரெண்டு பேர்த்து கையிலையும் ஒரே மாதிரி ஒரு ஹேண்ட்பேக் இருக்குது. அது மட்டும் இல்லை, சௌபாக்கியா அப்படின்ட்டு சம்திங் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட்டோட ஸ்பான்சர் பேக்ரவுண்டு அந்த ஒரு போர்டு இருக்கும் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொருத்தரோட இது இருக்கும், பிரிஸ்டா அது மாதிரி. அதில் சௌபாக்கியாவும் இருக்கும், நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேர்த்துக்குமே. ஸோ ஈவெண்ட்டில் அவங்களுக்கு கிஃப்ட்டும், அதாவது என்ன சொல்கிறதுனா நம்மளோட இதில் வந்து கிஃப்ட் வவுச்சர் அது மாதிரி விஜய் டிவி ஷோஸ்ல எல்லாம் கொடுப்பாங்களே அது மாதிரி. எனிவேஸ், அதை ஒருத்தர் கூட நின்று அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அந்த ஈவெண்ட் முடிஞ்ச கையோட ஒருத்தர் கூடயே இருக்கும்போது அந்த ஒன்றாவே போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. நேற்று வாங்கினேன் பாருங்க ஒரு பெரிய பல்பு, அது எடிட்டாப்பா, ஆனால் விஜயோட பிக்சர் வேறையா, அதனால் நானும் கவனிக்கல. அப்புறம் பார்க்குற விஜயோட காலவே காணோம் ஒரு ஒரு சைடு. ஸோ எடிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு பாருங்கள் எவ்வளோ பச்சை மண்ணாக நாங்கள் இருக்கோம். விக்கான்னு வந்தாவே பறந்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு வந்துடுறோம் இல்லை. சரி, எனிவேஸ், அது சாரி எடிட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு யோ விஷயம் என்னென்னா, நமக்காக எடிட் பண்ணி விக்கான்னு ஒன்றா போடுறாங்களே, அந்த நல்ல மனசை பாராட்டுவோம், ஓகேவா? எனிவேஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் ஈவெண்ட் முடிஞ்ச கையோட இந்த ஒரு அப்டேட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ. நான் வேறு ஸ்கூலுக்கு பிரணவ தாட்டி விடணும். எனிவேஸ், வெயிட் பண்ணுவோம். ஸ்டேடியம்.